வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திமுக மேடையில் இரும்பு பெண்மணி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை மன்னிப்பு கேட்டபோது உதவி பொறியாளர்கள் பேனர் அகற்றியதற்கு மன்னிப்பு ஏன் கேட்க முடியாது என்று மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் அலி பேச்சு. சென்னை ராயபுரம் பகுதியில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மதுரையில் நடைபெற்ற மாநாட்டிற்காக பேனர் வைக்கப்பட்டுள்ளது. இதனை 52வது வார்டில் உதவி பொறியாளர் மலர்விழி மாநகராட்சி ஊழியர் மூலம் கிழித்து அகற்றியுள்ளார். இதனை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சி ராயபுரம் பகுதி வடசென்னை கிழக்கு மாவட்டம் பகுதி தலைவர் தஸ்தாபாய் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கண்டன உரையை மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் ராயபுரம் அலி உரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசியதாவது: மெரினா கடற்கரையில் சீரணி அரங்கத்தில் 1999ஆம் ஆண்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பாக நடைபெற்ற வாழ்வுரிமை மாநாட்டில் கலந்து கொண்ட இரும்பு பெண்மணி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தவறாக பிஜேபியிடம் கூட்டணி வைத்து விட்டதாகவும் இஸ்லாமிய மக்கள் என்னை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இவ்வளவு பெரிய இரும்பு பெண்மணி முன்னாள் முதல்வரே ஜெயலலிதா அன்றைக்கு மன்னிப்பு கேட்கும்போது சாதாரண உதவி பொறியாளர் மன்னிப்பு கேட்பதற்கு என்ன என்று பேசினார். மேலும் பேட்டியில் முதல்வருடன் கூட்டணியில் இருப்பதால் சாலைக்கு வராமல் ஓரமாக நின்று ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாகவும் உடனடியாக திமுக பேனரை அகற்றியதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்றால் 52 அலுவலகம், அதைத் தொடர்ந்து ரிப்பன் பில்டிங் ஆகியவைகளை முற்றுகை ஏற்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று தெரிவித்தனர். இந்நிகழ்வில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக அப்துல் ராசாக் மற்றும் திமுக நிர்வாகிகள் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இந்நிகழ்வில் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் சைது மற்றும் வழக்கறிஞர்கள், திமுக நிர்வாகிகள், மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உதவி பொறியாளருக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இது நடவடிக்கை தொடருமானால் அவரது அலுவலகத்தை இடுவதோடு ரிப்பன் மாளிகையுடன் முற்றுகையிடுவதாக தெரிவித்துள்ளனர்.
அவர்கள் எங்களுடைய செயல்பாடை சிலாயித்து பேசிவிட்டு அவர் சொன்னது செயல் என்ன தெரியுமா? சிலாயித்து செயல்பட்டு விட்டு எந்திரிச்சு நின்று தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியுடைய செயல்பாட்டுக்கு நான் சல்யூட் அடிக்கிறேன் அப்படின்றாரு. அந்த வரலாறுக்கு சொந்தக்காரங்க தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி என்பதனை இந்த மலர்விழிக்கு நாங்க ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இங்க பாருங்க, நாங்க மற்ற கட்சிகளை போல அடாவடித்தனம் பண்றவங்க கிடையாது. சட்டத்திற்கு கட்டுப்பட்டு, காவல்துறைக்கு கட்டுப்பட்டு, அரசுக்கு கட்டுப்பட்டு செயல்படக்கூடியவங்க. எங்களுடைய செயல்பாடு அத்தனையுமே அதிகாரிகளுக்கு தெரியும். நீங்க எங்களை இது போல தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு நினைச்சா முடிஞ்சது முடிஞ்சது, ஓகே. அடுத்தது நாங்க நிகழ்ச்சிகளை நடத்துவோம், அடுத்தது நாங்க பேனர்களை வைப்போம். நீங்க இதே போல செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் இங்கெல்லாம் கிடையாது. உங்களை கண்டித்து நிச்சயமாக ரிப்பன் மாளிகையை நாங்கள் முற்றுகையிடுவோம், முற்றுகையிடுவோம், முற்றுகையிடுவோம் என்பதனை திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய பலவீனம் இங்க நிறைய இருக்கு, எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொன்றையும் எடுத்து இதே போல பேனரை போட்டு வைக்க வேண்டியதாயிடும். உங்களுடைய பலவீன நிர்வாகத்தை இதே போல மக்களுக்கு மத்தியில நாங்க கொண்டு போக வேண்டியது. எங்களை ஏற்படுத்திடாதீங்க, அரசுக்கு சங்கடத்தை ஏற்படுத்திடாதீங்க. உங்களுடைய இது மாதிரியான சில அதிகாரிகளுடைய செயல்பாட்டினால சிறந்து செயல்படக்கூடிய தமிழக முதல்வருடைய பெயருக்கு நீங்க கலகம் ஏற்படுத்துறீங்க. முஸ்லிம்களை முதல்வருக்கு எதிராக திருப்பணும்னு நீங்க நினைக்கிறீங்க. நாங்க அப்படி திரும்ப மாட்டோம். இருந்தாலும் கூட உங்களுடைய போக்கை இதோடு நிறுத்திக்குங்கிறதை இந்த முற்றுகை போராட்டத்தின் வாயிலாக அன்பு சகோதரி மலர்விழி அவர்களிடம் கேட்ட வண்ணமாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். இறைவன் ஒருவன்.
மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்த நாட்டினுடைய சிறுபான்மையின மக்களுடைய இரண்டு மைய கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த 6ஆம் தேதி மதுரையில ஒரு பிரம்மாண்டமான லட்சோப லட்ச மக்கள் திரண்ட பேரணி மற்றும் மாநாட்டை நடத்தினோம். இந்த பேரணி மற்றும் மாநாட்டிற்கான விளம்பர பதாகைகள், விளம்பர பேனர் ராயபுரம் பகுதி 52வது வட்டத்துக்கு உட்பட்ட சில இடங்கள்ல வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த பேனர்களை எங்களிடம் எந்த ஒரு தகவலும் சொல்லாம மாநகராட்சியினுடைய ஊழியர்கள், குறிப்பாக 52வது வட்ட மாநகராட்சி ஊழியர்கள் அந்த பேனரை அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க. அப்புறப்படுத்தினது ஒரு விஷயம் இல்லை, அப்புறப்படுத்தினதோட அந்த பேனரை கிழிச்சி எறிஞ்சிருக்காங்க. இந்த செயலை கண்டித்து இன்று வந்து 52வது வட்டத்தினுடைய ஏஐ திரு மலர்விழி அவர்களை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக அவர்களுடைய அலுவலகத்தை முற்றுகையிடுவதற்காக நாங்க வந்திருக்கிறோம். எங்களுடைய உணர்வார்ந்த நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், மலர்விழியுடைய செயல்பாடு என்பது பொதுவாக நியாயமாக எல்லா கட்சிக்குமே அவங்க ஒரே மாதிரி பாக்குறாங்க அப்படின்னு சொன்னால் இது ஓகே, நாங்க போராட்டத்துக்கு வந்திருக்க மாட்டோம். ஆனால் மற்ற கட்சிகளுக்கு வேற ஒரு பார்வையும் எங்களை போன்ற கட்சிகளுக்கு வேற ஒரு பார்வையும் இவங்க பார்க்கிறத எங்களால ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதற்காகத்தான் இந்த முற்றுகை போராட்டம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ராயபுரம் அலி, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர்.